ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ கூடாக தரம் 9லிருந்து தரம் 10க்கு வந்திக்கிற உங்களுக்கு விஞ்ஞான பாடம் பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். எங்களுக்கு தெரியும், தரம் 10, தரம் 11 இது ரெண்டும் சேர்த்து தான் எங்களுக்கு இறுதி பரீட்சை ஓலெவலில் வரப்போகுது. ஸோ எங்களோட ஓலெவல் ஃபைனல் பேப்பர், நாங்கள் எதிர்கொள்ள தயாரிக்கிற ஓலெவல் ஃபைனல் பேப்பர்னு சொல்கிறது நாங்கள் இப்போ படிக்க போகிற தரம் 10, அதே நேரம் 11 விஞ்ஞான பாடப்புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு தான் முழுவதுமாக வரப்போகுது. ஸோ அதனால் இந்த தரம் 10, 11 பாடங்கள் ரெண்டையும் முழுமையாக உள்ளடக்கிய பேப்பர் தான் எங்களுக்கு ஃபைனலில் வரப்போகுது. ஸோ அந்த பேப்பரை எதிர்கொள்கிற மாதிரி தான் நாங்கள் படிக்க வேண்டும். நாங்கள் தரம் 9, 8க்களில் பார்த்த மாதிரி எங்களோட விஞ்ஞான பாடம் இப்போ அமைய போகிறதில்ல. இது எங்களுக்கு 3 பகுதிகளாக பிரித்து தரப்பட்டிருக்குது. உயிரியல், பௌதிகவியல், இரசாயனவியல்னு சொல்லி 3 பகுதிகள். இந்த உயிரியல் பகுதிகளினூடாக, ரைட், எங்களோட ஒவ்வொரு பாடத்தையும் அது உயிரியல், அது பௌதிகவியல், ரசாயனவியல்னு பிரித்து பிரித்து எங்களுக்கு பாடத்தலைப்பிலேயே சொல்லப்பட்டு இருக்குது. சரி, இது அடிப்படையில் உயிரியல்னு சொல்கிறது உயிர் அங்கிகளை பற்றிய பாட விளக்கங்களை உள்ளடக்கியதாக இருக்க போது உயிரியல்னு சொல்கிறது எங்களுக்கு. அதே நேரம் ரசாயனவியல்னு சொல்கிறது எங்களுக்கு மூலகங்கள் சம்மந்தமாக, சேர்வைகள் சம்மந்தமாக, ரைட், இதுகளோட சம்மந்தப்பட்டு வரப்போகுது. அதே நேரம் பௌதிகவியல்னு சொல்கிறது, ரைட், விசைகள், ரைட், நாங்கள் வேகம்னு சொல்லுவோம், கதின்னு சொல்லுவோம், ஆர்முடுகள்னு சொல்லுவோம். இவ்வாறு அதே நேரம் மின் உபகரணங்கள் இருக்குது, ரைட். இந்த பகுதிகளை உள்ளடக்கியதாக எங்களுக்கு பௌதிகவியல் உள்ளடங்க போகுது. இப்படி பிரித்து எங்களுக்கு இங்கே தரப்பட்டாலும் எங்களுக்கு வரப்போகிற பேப்பரில் தனித்தனி வினாக்கள் வரப்போகிறதில்ல. எல்லாமே உள்ளடக்கின மாதிரி ஒரு மிக்ஸ் பேப்பர் தான் வரப்போகுது. இது பௌதிகவியல் வினா, இது ரசாயனவியல் வினா, இது உயிரியலுக்குரிய வினான்னு இல்லை, எல்லாமே ஒரு கலந்த மாதிரி தான் வினா வந்து எங்களுக்கு வரப்போகுது. இதுதான் ஒரு சிறிய அறிமுகம். விஞ்ஞான பாடம்னு சொல்கிறது என்னது, இந்த இடத்துல நாங்கள் முந்தி பார்க்குற மாதிரி அல்ல, ரைட். அப்போ இதுதான் வந்து உங்களுக்கு தரக்கூடிய நான் ஒரு சிறிய அறிமுகம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் பார்க்கலாம் தொடர்ந்து.